வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து மாடு விற்பனை போடுற மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பத்து மாடு, ஒவ்வொரு மாடு எப்படி என்னங்கிற சொல்கிறேன். சுழி தப்புங்கிறது ஒரே மாடு தான் மின்னுக்கு சு சுழி தள்ளி இருக்குது. அதே மாதிரி சொல்கிறேன். ப எந்த தப்பு ஏன்னா முதுகில் இருக்கிற சுழியை மட்டும் நான் சொல்லுவேன். நீங்கள் விற்கிற அன்னைக்கு விலை கம்மியாக போகும்ட்டு. இது ஃபஸ்ட்டு மாடு, நாலு பல்லு. ஃபஸ்ட்டு மாடு நாலு பல்லு பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரம் விலை. செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எட்டு மாதம் செனை பூர்த்தி ஆயிடுச்சு. மூக்கணங்கவுரு பெரிய கவுரு ஓட்டு போட்டாங்க, அதனால அப்படின்னு செனை எட்டு மாதத்துக்கு மேலே இன்னொரு நீங்கள் தலையீத்துப்பா. காம்புகள்லாம் அப்படியே சூப்பராக நீளமாக இருக்குதுங்க. மடி வைக்குதுப்பா. எட்டு மாதம் செனை அப்படின்னா இன்னொரு முப்பது நாள் நாற்பது நாள் மேய்க்க வேண்டியது வரும். மாடு சந்தன பிள்ளை, நாலு பல்லு, நல்லா கறக்கு. முதுகுலியெல்லாம் சுழி எந்த த எந்த விதமான சுழி தப்புக்கும் நான் போடுற அந்த பத்து மாட்டுலையும் கிடையாது. ஒரே மாடு மின்னுக்கு சுழி தள்ளி இருக்குது. இதில் தோள்பட்டைக்கு முன்னாடி முதுகில் சொல்கிறேன். நான் நெத்தி சுழிகளை வந்து எந்த மாடுக்கும் பார்க்கவும் மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஏன்னா நல்ல மாடுக்கு பூரா நெத்தி சுழியில் இருக்குது. ரெண்டும் பேச்சலர் சுழின்ட்டேன். ஃபஸ்ட்டு மாடு முப்பத்தொம்பதாயிரம் கொடுங்க. செனை எட்டு எட்டரை மாதம் கணக்கு. இது ஒன்றும் அதிகபட்சம் நாற்பது நாள் மேய்க்க வேண்டியது வருது. அடுத்து ரெண்டாவது மாடு ரெண்டு பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு. மாடு ரெண்டு பல்லு, கறவை உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் நாலு மூன்றரைக்கு விடாது. கண்ணுக்கு ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி இருக்குது. கெடேரி ரெண்டு பல்லு கெடேரி விற்கிது. இன்றைக்கி செவலையில் வாங்குவோம்னா முப்பது ரூபா பணம் வேணுங்க. ஆனால் மாடு ஓரளவுக்கு இருக்குது. ரொம்ப பெருவெட்டு சொல்ல முப்பத்தொம்பதாயிரம் இதோட விலை. கண்ணு கெடேரி கண்ணு, கண்ணையும் காட்டுற பாருங்க. சுழி சுத்தம், ரெண்டு பல்லு, கண்ணுக்கும் சுழி சுத்தம், மாட்டுக்கும் சுழி சுத்தம். யாரும் எந்த குறையும் வையமும் கண்டுபிடிக்க முடியாது. முதுகில் இருக்கிற சுழிகளை அனைத்துமே நான் கரெக்டாக பார்த்து சொல்லிடுவேன். நல்லா கொண்டு போய் நீங்கள் விற்று விற்றாலும் விற்கலாம், வாங்கிட்டு போய் ஒரு வாரத்துக்கு. இது வந்து இன்றைக்கி இறங்குனதையும் ரெண்டு நேரம் கை வச்சு தான் கொண்டாந்தேன். அதனால உங்களுக்கு வயிறு அப்படி இருக்குது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மாமா மேமாடா திரி வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். மாடு கெடேரிக்கன்னு ரெண்டாவது மாடு முப்பத்தி ஒம்பதாயிரம் இதோட விலை. சுழி சுத்தமான மாடு, ரெண்டு பல்லு. மெயினாக வந்து ரெண்டு பல்லுங்க, அதுக்கு தான் காசு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இந்த மாடுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரே சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குது. தோள்பட்டை விட்டு முன்னாடி தள்ளி இருக்குது. கெடேரி, அருமை கெடேரிங்க, ஆறு பல்லு. அந்த சுழி முன்னால் தள்ளி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் தான் விலையை போடுறேன். இந்த டை கருப்பு சுத்தமாக அந்த இருக்கிற கருப்பு கொஞ்சம் டை அடிக்கிறதுனால நான் எனக்கு என்னமோ சனையாக இருக்குமோ என்னமோ தெரியல. செக் பண்ணி பார்த்துட்டு சனையாக இருந்தாலும் சரி. இப்போ விலை இருபத்தையாயிரரூபா. வேணும்னா நீங்கள் கொண்டு போய்க்கலாம். பால் நான் பால் கறக்கு எல்லாமே மாடு பக்குவம். ஒரு நேரம் தண்ணி எட்டலிங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் பால் காணாம போயிடும். அதனால் பக்குவம் பண்ணிங்கனாத்த பால் எப்படி மாடு எப்படி அப்படிங்கிறத தெரியும். பக்குவம் பண்ணி ஒரு பூச்சி மிஸ் மாத்திரை வாங்கி போட்டு அதுக்கு உண்டான மேப்பு தண்ணி கொடுத்தோம்னா சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி வெள்ளை புள்ளி இருக்குது.
மாடு சேர்ந்த மாடுங்க ஒரு நாலு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கரை மாடு இலசே இருக்குது, எந்த குறையும் இல்லை. மாடு பெருவிட்டு இருக்குதுங்க. இதோட விலை இருபத்தி ஏழாயிரம். ஆனால் கறவை நீங்கள் நாலு நாள் எட்டு லிட்டர் கறக்கு, நீங்கள் நான் எட்டு லிட்டருக்கு கூட வேண்டாம், ஏழு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. எங்கிட்ட இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா மற்ற வியாபாரம் நம்ம அம்புலி வச்சு பக்குவம் பண்ணி அந்த மாதிரி பண்ண முடியறதில்ல. நம்மளுக்கு டைம் இருக்கிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அங்கனே மொதல் பேசிகிட்டு இருந்து இப்போ காற்றுனால பார்த்தீங்கன்னா அதை கொண்டாந்து தனியாக வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு அரை மணி நேரம், இதுக்கு அரை மணி நேரம், ஒரு பத்து நிமிஷம் வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆகுது. அந்த மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. அதனால நம்மளுக்கு பக்குவம் பண்ணுறதுக்கு வழி இல்லை. இருபத்தையாயிரரூபா அதோட ரேட்டு கொண்டு போய் கறங்க. நாலு மூணு ஏழு லிட்டர் பாலுக்கு சர்வசாதாரணமாக வச்சுக்கோங்க. இன்னும் மாடு இழைச்சிருக்குது. ஒரு மூட்டை பருத்தி விதையோ இல்லை பருத்தி புண்ணாக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுன்னா சூப்பராக இருக்குது. காம்பு தப்போ சுழி தப்போ எந்த வையம் இல்லை. முதுகில் ரெண்டு சுழி இருந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன், மாடு இழைச்சிருக்குது. மற்ற எந்த குறையும் யாரும் சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு நாலு பல்லு. நீங்கள் எந்த மாடு கேட்குறீங்களோ போட்டாவோட போடுவேன் விலை, மாறவே மாறாது மாடு பத்து மாட்டுலேயும். அஞ்சாவது மாடு நாலே பல்லு, அருமை கிடேரி, அளவான சின்ன கிடேரி, சுழி தப்பு, எந்த வையம்னு சொல்கிறக்கல்ல. ஒரு சாதாரண ஆரி சட்டையில் ரெண்டு பல்லு நாலு பல்லு மாடு வாங்கி மேய்க்கோம்னா கண்ணுக்குட்டியே இருபத்தேழு ரூபா இருபத்தாறு ரூபா பணம் வரும். ஆனால் நான் இது விலைக்கு வாங்கினதுனால உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறேன். கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். நாலே பல்லு அளவு க கண்ணுக்குட்டிதே நாலு பல்லுங்கனாவே உங்களுக்கு கண்ணுக்குட்டி இப்போ கறந்துட்டு இருக்குது. ரெண்டு நேரம் நீங்கள் சர்வ சாதாரணமாக அஞ்சு லிட்டருலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் வச்சுக்கலாம். அடுத்த இதெல்லாம் உங்களுக்கு கனவால் வரும். இதோட தாய் இருக்குமா நல்ல இருக்குங்க. அடுத்த இதெல்லாம் ஒரு பத்து பத்து வரும். ஏன்னா இது தலையீத்து நம்ம பக்குவம் பண்ணி அதுக்கு ஊக்கம் கொடுத்து மாடு உடம்பு ஏற்றிட்டோம்னா சூப்பராக கறக்கும். இருபத்தேழாயிரம் ஆச்சுங்களா. அடுத்து அஞ்சாவது மாடு, ஆறாவது மாடு செவலச்சட்டை இருபத்தி ஆறாயிரம். மாடு இலசிட்டே இருக்குதுங்க. சேர்ந்த மாடு இருக்குது. அதுக்கெல்லாம் ரொம்ப பல்லு கெழுடு தள்ளாடுற வயசு அப்படியெல்லாம் கிடையாது. இருபத்தாறாயிரம் அது விலை. நீங்கள் மாடு பார்த்தீங்கன்னா நல்ல நெட் இருக்குது, மாடு உயரம் இருக்குது, எல்லாம் ஒரு மூட்டை பருத்தி விதை நினச்சிங்கன்னா சம்மதமே இல்லாமல் அடையாளம் தெரியாமல் மாடு மாறி அவ்வளோ நொப்பமான மாடு. கறவே நல்ல கறவை வரும். இருபத்தாறாயிரரூபா இதோட விலை. நீங்கள் நாலு நாலு எட்டு ஏழுங்க கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சேவல மாடு ஆறாவது மாடு. நீங்கள் எந்த மாடு சொல்கிறீங்களோ அந்த மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா கறவை தாராளம் வரும். கொடிய கறங்க பால் இதில் குறை அதில் குறை மாடு வாங்கிட்டு போயிட்டோம்னாவே பொருள் நம்மளுது நினச்சி பக்குவம் பண்ணோம்னா கண்டிப்பாக ரெண்டு செய்க்கி. அதை விட்டுட்டு நம்ம அதில் குறை இதில் குறைன்னு சொன்னோம்னா மாடுக்கு செட் ஆகாது. நல்ல முறையாக கொண்டு போய் வளர்த்துற ஆளுக, புலம்பல் இல்லாத ஆளுக, பொய் சொல்லாத ஆளுக வாங்கிட்டு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மாடு. ஏழாவது மாடு இருபத்தி ஆறாயிரம். இதுவும் இருபத்தாறாயிரம் தான். ஆனால் இது அதை விட நல்ல கெடேரி சைஸுங்க. இப்போ மாடு நல்லா நெட்டு இருக்குது, நல்ல ச அதை அந்த மாட்டை விட சைனிங்காக இருக்குது, நுணுக்கமாக இருக்குது. இது ஒரு நாள் வந்து தண்ணி குடிக்கல, அதனால் கொஞ்சம் வயிற்றில் உடக்கணும் இருக்குதுங்க. இப்போ தண்ணி அவ்வளோ வச்சாலும் குடிக்கும். ரெண்டரை குடம் தண்ணி இப்போ குடிச்சு போட்டு வெயில் கட்டிக்குதுங்க. காலையில் கட்டிட்டு போனது இப்போ தான் வந்து பக்குவம் பண்ணி கறக்கிற இருபத்தாறாயிரரூபா இதோட விலை. இது பால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே கணக்கு ஏழு லிட்டர் வச்சுக்கோங்க. பக்குவம் இதெல்லாம் வயிறு எடுத்து மாடு நின்றுச்சுன்னா சூப்பராக நல்லா பெருவட்டாக தெரியும் மாடு. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம், ஒன்றும் தப்பு வராது. எனக்கு கொடுக்குறவங்க எதுவுமே சொல்லாமல் கொடுத்தாங்கன்னா கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் தப்பு வரக்கூடாதுன்னு நான் சொல்லிடுவேன். அப்படி இருபத்தாயிரரூவா கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாடு. இந்த எட்டாவது மாடு ஆறு பல்லு மாடு, நல்லா பெருவெட்டு தரமான மாடு. காம்பில் கொஞ்சோண்டு மருகு இருக்குதுங்க பின்னாடியே. இதில் ஒரு காம்பில் பார்த்தீங்கன்னா அல்லத்தமிழ். அல்லத்தமிழ்னா குண்டாக்குள்ளே மடிச்சு கரைக்கல் பார்த்தீங்கன்னா இழுத்தா விழுந்துரு. ஆனால் ஒரு காம்பில் ஆனால் கோணமாக கணமாக நல்லா பெருவெட்டுங்க மாடு. நல்லா ஒட்ட மாட்டு நல்லா தீனி தண்ணி குடிக்க குடிக்க சூப்பராக இருக்குது. காம்பு ஒரு சைடில் லேசாக ஒரு அல்லத்தமிழ். அதை நீங்கள் ஒன்றும் வற்புறுத்தி கேட்க வேண்டியதில்லை, நீங்கள் கொண்டு கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. எனக்கு தெரிஞ்ச சொல்லி. பின்னாடி மருகு இருக்குது, அது பொட்டாசி பெருமான் போட்டு ரெகுலராக கழுவலாம், அப்படியே பூரா விழுந்துரு. ஒரு காம்பில் லைட்டாக ஒரு அல்லத்தமிழ் இருக்குது. ஆறு பல்லு. அதுக்கு தகுந்து விலைக்கு வாங்கியிருக்கிறேன் இருபத்தி ஏழாயிரம் தான் கொண்டு போய் காரங்க. அடுத்து ஒம்பதாவது மாடு வெள்ளைச்சட்டை. இதுவும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா பக்குவம் இல்லாமல் இருக்குது. சரி நான் எடுத்து வீடியோ போடலாம், விற்றா விற்கிட்டு விற்கலைன்னா மடியோடு போடலாம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு ரெண்டரை லிட்டராட்டம் கறக்குதுங்க. காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை. பக்குவம் பண்ணணும் நல்லா கறக்கு. இருபத்தொம்பதாயிரத்தோட விலை. பல்லெல்லாம் வாட்சி ஆட்டம் எந்த விதமான தப்பும் இல்லை உங்களுக்கு. இப்போ காலையிலேருந்து அப்படியே சரி நம்ம நேற்று வீடியோ போட முடியலன்னு போட்டுத்த போட்டேன். இருபத்தொம்பதனாயிரம் விலை கொண்டு போய் கறங்க, ஒன்றும் தப்பு வராது. நம்ம மாடு இப்போ கொஞ்சம் எல்லாம் கிழக்குனால பாருங்க வீடியோவே லேட்டாகி லேட்டாகி தான் வரும், ஒன்றும் பண்ண முடியல. நம்மளுக்கு வீடியோ போடுற விலைக்கு இப்போவே பாருங்கள் உங்களுக்கு எச்சா தெரியுமோ கம்மியாக தெரியுமோ. இந்த பத்து மாட்டுலேயும் மனசார எந்த மாட்டை யார் மொதல் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்து நான் மாடு எடுத்து போடுறேன். இதில் இன்னொன்று அதுக்குள்ளே வித்தாச்சா அதுக்குள்ளே வித்தாச்சாம்பாங்க. ஒரு கலைக்கு உடனே விற்கி ஃபோனில் அட்வான்ஸ் போடுறதுனால விற்கி. நாங்கள் நேரில் வந்து வாக்கோம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வேண்டாம்னு சொல்ல ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. இருக்கிற மாட்டை பார்த்து பிடிச்சிக்கலாம். எப்படின்னா முதல் உரிமை வந்து மாட்டையவே கண்ணு பார்க்காம முட்டு முட்டு செல்லில் பார்த்துட்டு முப்பதனாயிரம் இருபத்தையாயிரம் மாடு வாங்குறவங்களாம் அவங்கள நம்ம பெருசாக முதல் இடம் கொடுக்கணும். நல்லா கேட்டுக்குங்க. ரெண்டாவது நீங்கள் வர்றோம்னு சொன்னால் ஒன்றும் வேண்டாமல் இருக்கிற மாட்டை நீங்கள் பார்த்து பிடிச்சிட்டு போகலாம். நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு அப்படித்தான் அது மெயின். அதுக்காக இதை சொல்கிறேன். நீங்கள் பத்து மாடு இருக்கனால பத்து மாடு இருக்குது போனால் எதாவது நாலு மாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அது செட் ஆகாது. எப்படி செட் ஆகாதுங்கன்னா நாலு மாடு அஞ்சு மாடு ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் அட்டவணை போட்டிருப்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா விக் விற்காம ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு ஒரு வாரத்துக்கெல்லாம் இருந்த மாடெல்லாம் இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்த்து சிரிச்சுக்கிறீங்கன்னு மாடே விற்காம போன நாலஞ்சு வீடியோவில் கிடக்குது அப்படின்னு அப்படியெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அடுத்து பத்தாவது மாடு பல்லு சேர்ந்த மாடு தான், ஒரு மூணு ஈத்து இல்லாட்டி நாலு ஈத்து அந்த மாதிரி வரும். காரி சட்டை தீனி தண்ணி சூப்பராக இருக்குது. நீங்கள் அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் இப்போ நான் எல்லாமே பால் மனசார கம்மியாக சொல்லிட்டு வரேன். பக்குவம் பண்ணிங்கன்னா ஜல்லுன்னு கூழ். இருபத்தாறாயிரரூபா விலைது. அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் வச்சுக்கோங்க. காம்பு தம்புரு தப்பு சுழி தப்பு அதெல்லாம் எதுவும் இல்லை. பைப்பில் அடித்த மாதிரி வரும். அந்த கா அந்த கலையில் மடியில் பார்த்தீங்கன்னா லேசாக வந்து அது லேசாக பார்த்தீங்கன்னா இப்போ கா மடி கிட்ட லேசாக பொறு பொறுப்பாக அந்த ஹீட்டுக்கு அது ரெண்டு வெந்தயமோ மேலே நான் சொல்கிறது அல்லையில் மடியில் மடி செட்டெல்லாம் பாருங்கள், கறவை சூப்பராக இருக்குது. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறந்து சந்தோ.